ரோட்ராக்ட் கிளப் ஜிசிடி கோயமுத்தூர் சார்பில் ரெனோவேட் திட்ட தொடக்க விழா ரோட்ராக்ட் கிளப் ஆஃப் ஜிசிடி கோயமுத்தூர் சார்பில் கோயம்புத்தூர் மாநகராட்சி அறுபத்தொன்பதாவது வார்டு சாய்பாபா காலனி ராஜா அண்ணாமலை சாலையில் உள்ள கார்ப்பரேஷன் பூங்காவை புதுப்பிக்கும் நோக்கில் இயற்கையை பேணுதல் வாழ்வை வளப்படுத்துதல் என்ற ரெனோவேட் எனும் திட்டத்தை முன்னெடுத்தது பூங்காவில் சுத்தம் செய்தல் மரங்கள் மற்றும் செடிகள் நடுதல் சுற்றுப்புறத்தை அழகுபடுத்துதல் போன்ற பணிகளை செய்து சமூகத்திற்கான பசுமையான மற்றும் ஆரோக்கியமான சூழலில் உருவாக்கப்பட்டுள்ளது இந்த திட்டத்தின் தொடக்க விழா இன்று காலை நடைபெற்றது இந்நிகழ்ச்சியை ரொட்ரி கிளப் ஆஃப் கோயமுத்தூர் டவுன் டவுன் ரொட்டேரியன் எம்டி கட்வின் மரியா விஸ்வாசம் திறந்து வைத்து பூங்காவை பார்வையிட்டார் விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் கிழக்கு தலைவர் ரொட்டேரியன் கிருஷ்ணன் ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் கேலக்ஸி ரொட்டேரியன் எஸ் எம் பழனியப்பன் ரோட்டேரியன் எம்பி கோகுல் அறுபத்து ஒன்பதாவது வார்டு கவுன்சிலர் சரவணன் கார்ப்பரேஷன் இன்ஸ்பெக்டர் சரவண்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் சுற்றுச்சூழல் பாதுகாப்பையும் சமூக பொறுப்பையும் முன்னெடுத்து செயல்படும் வகையில் ரோட்ராக்ட் கிளப் ஜிசிடி கோயம்புத்தூர் இந்த செயல் பொதுமக்களுக்கு ஒரு முன் உதாரணமாக அமைந்தது அதோட தலைவர் செயலாளர் எல்லாருமே அவனோட டீமாக வந்து டிசிபி அபிராமோட டீம்ல வந்து இதை கிளியரா பண்ணி கொடுத்துருக்காங்க என்னோட அறுபத்தொம்பதாவது வார்டில் மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கு நான் என்னுடைய அறுபத்தொன்பதாவது வார்டு மக்களின் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் இந்த வார்டில் மன்பையும் முதலமைச்சருடைய உத்தரவு பேர்ல நிறைய வேலைகளை செஞ்சுருக்கோம் உதாரணத்துக்கு நாற்பத்தி ஏழு வருஷமா இல்லாத அந்த ஸ்கூல்ல எலிமெண்ட்ரி ஸ்கூல்லையும் சரி ஹையர் செகண்டரி ஸ்கூல்லையும் சரி டாய்லெட்லாம் வந்து ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி நான் பண்ணி கொடுத்துருக்கேன் நான் அதுக்கெல்லாம் காரணம் மன்பு முதலமைச்சர் அவர்களும் கமிஷனரோடு தான் அதை நாங்கள் கேட்டதுக்கு நாங்கள் எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க அதே மாதிரி மக்களுடைய குறைகள் எதுவாக இருந்தாலும் இந்த வார்டில் உடனுக்குடனேயே நிவர்த்தி செய்யப்பட்டிருக்கிறது என்எஸ்ஆரோடு புது ரோடு போடப்பட்டிருக்குது ஹோம் சயின்ஸ் ரோடு புது ரோடு போட்டிருக்கும் அந்த மாதிரி இந்த பார்க் எங்களுடைய பார்க் மூணு பார்க் இருக்குது மிகப்பெரிய பார்க் அதாவது வவுசி பார்க் வந்து மிகப்பெரிய பார்க் கோயம்புத்தூர் சிட்டியில் கோயம்புத்தூர் சிட்டியில் வவுசி பார்க்க அப்புறம் பாரதி பார்க் தான் மிகப்பெரிய பார்க் அந்த பார்க்க வந்து ரெண்டு பார்க்க இருக்குங்க சில்ட்ரன்ஸ் பார்க் அண்டு நார்மல் பார்க் ஒரு பெரிய பார்க் இருக்கு அதுல ஆயிரக்கணக்கான ஜனங்கள் வரக்கூடிய அந்த பார்க்க வந்து நாங்க தூய்மையாக வச்சுருக்கோம் இன்னைக்கு வந்து இவங்க மூலியமா இந்த பார்க்க வந்து தூய்மையாக வச்சுக்கிறதுக்கு உதவுனா உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை வணக்கங்களையும் தெரிவிச்சுக்கிறேன் பொதுமக்களின் சார்பாக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் இந்த பார்க்கை எடுத்து இனோவேஷன் பண்ணும்போது லைக் ஃபுல்லாகவே வந்து பழைய பார்க் இது நாலு வருஷமாக வந்து மூடின பார்க்கு எங்கள் டீம் வந்து ஒரு நாள் இந்த சைடு போகும்போது இந்த பார்க் எடுத்து இனாக்ரேஷன் பண்ணலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணோம் ஸோ ரெண்டு மாதம் கஷ்டப்பட்டு என் போர்ட் மெம்பர்ஸ் அண்ட் எல்லாருமே சேர்ந்து இந்த பார்க் வந்து எடுத்து க்ளீன் பண்ணியிருக்கோம் இதுக்கடுத்து இதே மாதிரி வெளியே பல பார்க் இருக்குது இன்னுமே வந்து கண்ணுக்கு தெரியாமையே நிறைய பார்க் வந்து மறைச்சி வச்சுருக்காங்க அந்த பார்க்கும் இதே மாதிரி எல்லாருமே எடுத்து லைக் பப்ளிக் ரொட்ராக்டர்ஸ்ன்னு இல்லாமல் பப்ளிக் பீப்புளே எடுத்து அதை தூய்மையாக வச்சுருந்தா ரொம்ப இதாக இருக்கும் சப்போர்ட்டர் பை ஃபஸ்ட் ஆஃப் ஆல் டிஸ்ட்ரிக் கவுன்சிலர் ரொட்ராக்டர் மல்டிபிள் பலர்ஸ் கோகுல்னா அவர் ஃபுல்லாக எனக்கு கூடவே இருந்து ப்ராஜெக்ட் பிளான் எல்லாமே பண்ணி கொடுத்தாரு அண்ட் செகண்ட் கவுன்சிலர் சார் இங்கே முன்னாடி கடை ரிமூவ் பண்ணுறதா இருக்கட்டும் அண்ட் இங்கே முன்னாடி ஏதாச்சும் வேலை பார்க்குறதா இருக்கட்டும் அது எல்லாமே கவுன்சிலர் சார் பண்ணி கொடுத்தாரு அண்ட் முக்கியமாக இது ஃபுல்லாகவே முழுக்க முழுக்க ஸ்பான்சர்ஸ் தான் பண்ணாது லைக் காட்வின் சார் அண்ட் பழனியப்பன் சார் அண்ட் விஜயகிருஷ்ணன் சார் இவங்க மூணு பேரும் எனக்கு பண்ணி கொடுத்த ஸ்பான்சர் சப்போர்ட் தான் கார்பரேஷன் கமிஷனர் காப்பரேஷன் கமிஷன் கொடுத்த பெர்மிஷனால தான் இதை பார்க்க ஃபஸ்ட்டு இருக்கணும் அண்ட் ரோட்டரி கிளப் ஆஃப் டவுன் டவுன் அண்ட் ரோட்டரி கிளப் ஆஃப் ஈஸ்ட் அண்ட் ரோட்டரி கிளப் ஆஃப் கேலக்சி மூணு கிளப்லேருந்து எனக்கு வந்த ஃபண்ட் மூலமாக தான் இந்த ஃபுல் பார்க்கியை ரெனோவேஷன் பண்ணி இன்னைக்கு நாங்கள் இனோகரேஷன் பண்ணியிருக்கோம் அண்ட் சோ இதுக்கு எடுத்துனாச்சு இந்த பார்க் வந்து ஆக்டிவா இருக்கும் அண்ட் அதே மாதிரி வெளிய இருக்கிற எல்லா பார்க்ஸுமே ஆக்டிவா இருக்கும்